கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March 04 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி மாதம் 20ஆம் நாள், கீழ்நோக்கு நாள், வளர்பிறை. திதி சுக்லபக்ஷ பஞ்சமி மாலை 3:16 வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் பரணி காலை 2:37 வரை, அதன் பின் கார்த்திகை. யோகம் மாகேந்திரம் காலை 2:06 வரை, அதன் பின் வைத்ருதி. கரணம் பாலவம் பகல் 3:17 வரை, அதன் பின் கௌலவம் காலை 2:01 வரை, அதன் பின் சைத்துளை. வாரம் செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:56 முதல் 12:44 வரை. அமிர்த காலம் இரவு 10:10 முதல் 11:39 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:49 முதல் 5:37 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:16 முதல் 6:40 வரை. சூரியோதயம் காலை 6:23, சூரியாஸ்தமம் மாலை 6:18. பிராத சந்தியா காலம் காலை 5:11 முதல் 6:23 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:18 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் கும்பராசியில், சந்திர ராசி முழு தினமும் மேஷம். ராகு காலம் பகல் 3:17 முதல் 4:46 வரை. யமகண்டம் காலை 9:23 10:52 வரை. குளிகை பகல் 12:20 முதல் 1:49 வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை 8:30 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:45 முதல் 2:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. சந்திர மாதம் மற்றும் ஆண்டு. சக ஆண்டு குரோதி 1946 ஃபால்குண மாதம். பருவகாலம் மற்றும் அயனம். பருவகாலம் முன்பனி, அயனம் உத்தராயணம்.
செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை 10:30 முதல் 11 வரை, பகல் 12 முதல் 1 வரை, பிறகு 4:30 முதல் 6 வரை, இரவு 7 முதல் 8 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.
பூசித்து இறைஞ்சும் அடியார் இருதயம் பூரிக்க அன்பு நேசித்து வந்து வினையும் கவலையும் நீக்குகின்ற தேசிகனே தெய்வநாயகனே உனை தேடுகின்றேன். மாசி மாதத்தில் வருவாய் தணிகையில் மாமணியே.
மங்களவாரம்.
ஒவ்வாத ஆசை பெருவாரியில் நெஞ்சு ஊஞ்சலிட்டால் இவ்வாறு நல்ல நிலையில் நிற்கேன் என்ன ஊழ்வினையோ இவ்வாறு என்னை அயலாய் நினைக்கில் இங்காறு துணை. செவ்வாய்க்கிழமை வருவாய் தணிகையில் சேவகனே.
ஹரி ஓம்.